91ல முதலமைச்சராக வந்தார். கொடுத்தாங்க, கொடைக்கானல் கிறிஸ்டஸ் ஹோட்டலுக்கு அனுமதி கொடுத்தாங்க. இப்படி ஒரு தவறான ஒரு 9 பொய் வழக்குகளை போட்டு புரட்சி தலைவர் அம்மா அவர்களை 1996 டிசம்பர் 7ஆம் தேதி சென்னை ஜெயிலில் அடைச்சார். அம்மா அடைச்சாங்க. சாதாரண ஒரு அவங்களுக்கு முதலமைச்சருக்குன்னு ஒரு சிறை கொடுக்கல, சாதாரண பிக்பாக்கெட் அடிச்சுட்டு போறானே அவனு மாதிரி ஒரு ரூம் ஒதுக்கி கொடுத்தாங்க. கொடுமை எல்லாம் சந்திச்சு எதையும் தாங்கும் இதயத்தோடு இந்த 1.5 கோடி தொண்டரையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய கட்சியான அதிமுகவை காப்பாற்றிய கடவுள் நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா. அவருக்கு கருணாநிதி கொடுத்த டார்ச்சர் கொஞ்சமா, மலையாளி ஊமைய நடிகன் நாடாளலாமா என்றெல்லாம் சொல்லி எம்ஜிஆர் மீது பொய் வழக்கு, எம்ஜிஆர் மீது கொலை முயற்சி இத்தனையும் பண்ணி அதிமுக தொண்டன் நின்றான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாடோடி மன்னன் படத்திலே அந்த கதையிலே சொன்னதை நிஜமாக்குவோம், நாங்கள் புரட்சி தலைவருக்காக உயிரை கொடுப்போம் என்று சொல்லி வத்தல் குண்டு ஆறுமுகம், பூலவாரி சுகுமாரன், சென்னை தொண்டன் மணி, உடமலை இஸ்மாயில் போன்றவர்களும் செங்குரு சிந்தி வளர்த்திய இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த கொடி சாதாரணமானது அல்ல. வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டும், வருகிறவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்று நாள் எவ்வளவு நிகழ்வுகள் தலைவர் காலத்திலும் அம்மா காலத்திலும் இருவரும் தெய்வங்கள் மறைவுக்கு பின்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இனி அவ்வளவுதான். இந்த நெல்லிக்கனியை மூட்டையில் போட்டு தள்ளிவிட்ட செதறி ஓடிற மாதிரி முடிஞ்சுதான்னு நினைச்சா கருணாநிதி. அந்த நேரத்தில் தான் வாராது வந்த மாமணியைப் போல கொங்கு மாவட்டம் நித்தம் நித்தம் தவம் வந்து பெற்ற அற்புத மனிதர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கட்சியுடைய பொதுச் செயலராக இருந்து 4.5 ஆண்டு காலம் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்து எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்தார். நீங்க நான் சொல்லிட்டே போலாம், எண்ணற்ற திட்டங்கள். அவனாசி அத்திக்கடவு திட்டம் 1652 கோடி. அதை அந்த திட்டத்தை சொன்னவர் யார்? மாண்பு அருமை SP Velumani. செய்தவர் யார்? மாண்பு எடப்பாடியார் அவர்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்க ஜம்முன்னு வரலாம். எங்கிருந்து? வஉசி பூங்காவிலிருந்து 1620 கோடி ரூபாய் செலவில் 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்பட்டால் சின்னிம்பேலத்துக்கு 15 நிமிஷம் வந்துடலாம். இந்த திட்டத்தை தந்தவர் யார்? தர காரணமாக இருந்தவர் மாண்புமிகு அருமை அண்ணன் SP Velumani. தந்தவர் மாண்பு அண்ணன் எடப்பாடி. இப்படியே சொல்லிட்டு போலாம். நொய்யல் 230 கோடி ரூபாயில நொய்யல். அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சுங்கம் டு அல்வேனியாவிலிருந்து சுங்கம் வரைக்கும் 263 கோடி ரூபாய்க்கு மேம்பாலம். அதே மாதிரி நம்முடைய விமான நிலைய விரிவாக்கம் இன்னைக்கு அதற்கு விரிவாக்கம் செய்வதற்கு அந்த விவசாய பூமிக்காரர்கள் அதிக விலையை கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி வஉசி பூங்காவிலே இருந்து இன்னைக்கு கணபதி வரைக்கும் 192 கோடி ரூபாயில பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய 2 அடுக்கு மேம்பாலம். இப்படி நான் சொல்லிட்டே போலாம். நீங்க எல்லாம் செய்திருக்கிறது 7000 கோடி ரூபாயை பெற்று மாண்புமிகு முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்கள் புரட்சி தலைவி அம்மா முதலமைச்சராக இருந்த நேரத்திலும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்த நேரத்திலும் 7000 கோடி ரூபாயை பெற்று கோவை மாவட்டத்தை ஒளி சிந்தும் விழிகளை வியப்பூட்டுகிற விதத்தில் தென்னிந்தியாவின் மார்க்சிஸ்டை தரம் உயர்த்திய வடிவமைத்த சிற்பி மாண்பு SP Velumani. அதை செய்து காட்டியது அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி, அதனுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை இந்த நேரத்தில் சொல்றோம். படித்தவர்கள் பண்பாளர்களை சிந்தித்து பாருங்கள். பணிவோடு கேட்கிறேன், 100% நான் வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறேன், அதில் 90% நிறைவேற்றி என்று சொன்னீர்களே ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சியில 3.25 ஆண்டுகள் ஏறி வருகிற விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தி இருக்கிறீர்களா? மின் கட்டண உயர்வை கட்டுப்படுத்தி இருக்கிறீர்களா? அதே போல சொத்து வரி உயர்வை தடுத்திருக்கிறீர்களா? அதே போல மாணவிகள் இருந்து பெண்கள் வரைக்கும் பாலியல் தொல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பேப்பர் பார்க்க முடியல, அதே மாதிரி ஊடகங்களை பார்க்க முடியல, டிவி பார்க்க முடியல. என்ன காரணம்? நம்ம பேத்தி இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டா வீட்டுக்கு வருவானா? சண்டாளனுங்க என்ன நடக்குது? நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க, தாய்மாருடைய நம்முடைய நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவங்க வேலைக்கு போயிட்டு வர்ற பெண்கள் வர முடியுமா என்கிற அளவில் கேவலமான முறையில பாலியல் பலாத்காரம். சென்னையில் அண்ணா பேர்ல இருக்கிற பல்கலைக்கழகத்துல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பாலியல் பலாத்காரம். ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த இரவு 8 மணிக்கு போய் ஒருத்தன் அந்த மாதிரி செய்யறான்னா யார் அப்படின்னு கேட்டா ஒரு முதலமைச்சரே சொல்கிறான், அவன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கிற ஞானசேகர் என்று சொல்கிறான். இதை விட வெக்கம் கெட்ட ஒரு ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறதா? யோசனை பண்ணி பாருங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளியில ஆசிரியர்களை வேலியே பயிரை மேய்ந்ததாக 3 ஆசிரியர்கள் ஒரு அங்கே பள்ளியில படிக்கிற மாணவியை பாலியல் செய்திருக்கிறார் என்று சொன்னால் இது ஆட்சியினுடைய அவலம் அல்லவா? அதே போலதான் சாராயம், எங்க பார்த்தாலும் சாராயம். என்னங்க, கடந்த 2023 மே மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னா விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், அதே போல பார்க்கணுமா பார்க்க வேண்டாமா என்ன நடக்குது? ஆனா அன்னைக்கு அங்க நடந்த சம்பவத்துல அப்படி ஒரு சம்பவம் 17 பேர் சாகுறான். அதுக்கு அடுத்த வருஷம் செய்யாம விட்டதுனால என்ன ஆகி போகுதுன்னு சொன்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி கருணாபுரம் என்கிற இடத்துல 66 பேர் சாகர ஐயா விஷச்சாராயம் கொடுத்து. அதுக்கு மேட்ச் அப் பண்றதுக்காக என்ன பண்றாரு? 10 லட்சம் குடிகாரங்க செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறாரு முதலமைச்சர். இப்படி ஒரு ஆட்சி இந்த தமிழகத்தில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. நாங்கள் பணிவோடு சொல்றோம். இன்னைக்கு அப்படி ஒரு கேவலமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதே மாதிரி நீங்க மயிலாடுதுறையில சாராய விற்கிறான் ஐயா அப்படின்னு சொன்னதுக்காக 2 இளைஞர்களை கத்தியில் குத்தி போடுறாங்க. ஹரிஸ், அதே மாதிரி ஹரிசக்தி என்பவரை அந்த சாராயம் வித்திருக்கிற மயிலாடுதுறை மாவட்டம் அங்க இருக்கிற சாராய வியாபாரி ராஜ்குமார் அவர்களும் தங்கதுரை அவர்களும் மூவேந்தன் போன்ற 3 பேர் சேர்ந்து குத்தி கொள்றோம். இது எப்படிங்க இதெல்லாம்? இந்த ஆட்சி நமக்கு நீடிக்கலாமா? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஆக இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதற்காகத்தான் நாங்கள் நாடு பூரா இன்னைக்கு எழுந்திருச்சது பெரிய அலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் எம்எல்ஏ தலைமையில் போனோம், எங்க பார்த்தாலும் ஒரு மிகுந்த வரவேற்பு, மிகுந்த உற்சாகம். அதிமுக எம்ஜிஆர் ஆட்சி, அம்மா ஆட்சி, அண்ணன் எடப்பாடி தலைமையில் அமைய வேண்டும் என்கிற ஒரு பேராதரவு பெருகி வருகிறது. நாங்க ஒன்றும் இல்லை, நாங்களும் உங்களோட சேர்ந்த மாதிரி தான் இருக்கிறோம். அவங்களுடைய ஆட்சியில என்னென்ன கஷ்டம் இருக்கோ அத்தனையும் நாம் எல்லாம் அனுபவிக்கிறவங்க தானே. ஆக இதையெல்லாம் மக்களே புரிந்து கொள்ளுங்கள். இங்கே இருக்கிற வியாபார பெருங்குடி மக்களே புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு இந்த ஆட்சியினுடைய அவலங்களை புரிந்து வருகிற சட்டமன்ற பொதுத் தேர்தல் 2026 மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை, புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியை அண்ணன் எடப்பாடி தலைமையில வேலுமணியோடு துணையோடு அமைப்போம் அமைப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இடி வேஞ்சு மழை வேஞ்ச மாதிரி உண்மையாவே ஒரு அற்புதமான பேச்சு. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இல்லை, நான் சின்ன வயசுலேருந்து கேட்டுக்கிறேன். அருமையா பேசக்கூடியவர் கழகத்தை பற்றி. அதனாலதான் அவருக்கு வந்து இப்போ கழக கொள்கை செயலாளர் வந்து போஸ்டிங் கிடைச்சிருக்குது. அது உண்மையாவே அவருக்கு தான் சரியா பொருந்தும். சிறப்பா இருந்தது பேச்சு. நன்றி.
முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியோட மேலான ஆணைக்கிணங்கவும் கொங்கு மண்டல தளபதி இளைஞருடைய எழுச்சி நாயகன் கொங்கு மண்டலத்தில் 50 ஆண்டு இல்லாத வளர்ச்சியை 5 ஆண்டில் கொடுத்து உள்ளாட்சியிலே இதுவரை யாரும் பெறாத 146 விருதுகளை பெற்ற முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர், நமக்கெல்லாம் அரசியல் ஆசானாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் SP Velumani அன்பு கட்டளைக்கிணங்க புரட்சித் தலைவி அம்மாவுடைய 77வது பிறந்தநாள் விழாவை சீரோடும் சிறப்போடும் நம்முடைய சூலூர் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்து காலை முதல் காலை 7 மணிக்கு ஆரம்பித்த கூட்டம் இன்று நடுவே 9 மணி கூட முடியாத அளவுக்கு எங்கு பார்த்தாலும் எழுச்சி மிகு கூட்டத்தை ஆரம்பித்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வடக்கு ஒன்றிய கழகத்துடைய ஆற்றமிகு செயலர் புத்துக்கமனூர் ஊராட்சி மன்றத்துடைய ஒப்பந்த தலைவர் மாப்பிள்ளை கந்தவேல் அவர்களே, எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றி தன்னுடைய வாழ்க்கையே இயக்கத்துக்காக அர்ப்பணித்து நம்முடைய புரட்சித் தலைவர் காலத்திலும் சரி அம்மா காலத்திலும் சரி என்னென்ன திட்டங்கள் வந்ததோ அதையெல்லாம் வழிவிடாமல் பட்டி தொட்டையெல்லாம் பரப்பிக்கொண்டு இன்று நம்முடைய கழகத்துடைய கொள்கை துணைச் செயலராக அண்ணன் எடப்பாடியுடைய ஆசியோடும் அண்ணன் SP வேலுடைய ஆசியோடும் உங்களுடைய ஆசியோடும் பொறுப்பேற்றிருக்கிற அண்ணன் தோப்புக்கு அசோகன் அவர்களே, எங்களோடு ஓய்வு தெற்கு ஒன்றிய கழகத்திலேயே காலையிலிருந்து ரத்த தான முகாம், அன்னதான முகாம் என்று பல திட்டங்களை நிறைவேற்றி வரிமுதிருக்கின்ற குமரவேல் அவர்களே, அவர்களோடு வலியுறுத்தியிருக்கின்ற அண்ணன் ஏபி அங்கன் அவர்களே, அங்கமுத்தன் அவர்களே மற்றும் நம்முடைய ஒன்றிய கழக செயலர் யார் யார் பேரை சொன்னோம்னா இன்னும் அரை மணி நேரம் சொல்லிட்டே போவாங்க. இருக்கின்ற அத்தனை பேருமே பொறுப்பாளர்கள் தான். ஆனால் எப்பொழுதுமே வடக்கு ஒன்றிய கழகம் பொறுத்தளவில் எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற எகிர்கோட்டையில் இருக்கிற ஒன்றியம் நம்முடைய வடக்கு ஒன்றியம். அதற்கு முத்தாய்ப்பாக இருக்கின்ற அத்தனை பொறுப்பாளர்கள், தாய்மார்கள், மறுபடிய பொறுப்பாளர்கள், இளைஞருடைய பொறுப்பாளர்கள், ஐடியுடைய பொறுப்பாளர்கள், அதே போல முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், கூட்டுறவு சங்கத்துடைய பொறுப்பாளர்கள், இருக்கின்ற வார்டு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் நல்ல முறையில் செயலாற்றி என்னை 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த பெருமை உங்கள் அனைவரையும் சாரும் என்பதை அம்மா எதற்காக அம்மாவும் கூப்பிட வேண்டும் என்று நம்முடைய தள்ளி தெளிவாக நம்முடைய தோப்பவர்கள் கூறினார்கள். அம்மா அவர்கள் புரட்சித் தலைவி அவர்கள் புதிதாக பொறுப்பேற்ற புரட்சித் தலைவர் காலத்தில் சத்துணவு திட்டம் என்ற ஒப்பற்ற திட்டத்தை கொண்டு வந்து ஏழை எளிய மக்கள் வயிறார உணவுண்டு கல்வி பெற வேண்டும் என்ற ஒப்பற்ற திட்டத்தோடு நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தையும் இன்று யார் ஆட்சிக்கு வந்தாலும் நிறுத்த முடியாத ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு புரட்சித் தலைவர் அம்மா தலைவர் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு பின்னால் நம்முடைய புரட்சித் தலைவர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு தாய்மார்கள் ஆண்களுக்கு பெண் சமம் என்று நிரூபித்து காட்டியவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். அவர் வந்த பிறகுதான் மிக்சி, கிரைண்டர், மின்விசிறி நம்முடைய தாய்மார்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் ஆராய்ந்து நல்ல முறையில் திட்டத்தை கொண்டு வந்து நம்முடைய தாய்மார்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தினார்கள். அதே போல இருக்கின்ற வயிறார உணவுக்கு மாதம் 25 கிலோ அரிசியை கொடுத்தார்கள். அதே போல இங்க இருக்கின்ற வயது மூப்படைத்தவர்களுக்கு மாதம் 1000 ரூபாயை கொடுத்து அந்த வயதானவர்களை காப்பாற்றினார்கள். அதே போல பள்ளி குழந்தைகளுக்கு பாட புத்தகம், நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ் என்று 16 வகையான பொருட்களை கொடுத்து பள்ளிக்கு குறித்த நேரம் செல்வதற்கு இலவச சைக்கிளையும் கொடுத்தவர் நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதுபோல இருக்கின்ற உலகம் கணினி மையமாகிவிட்டது. எனவே ஏழை எளிய மக்களும் கணினி அறிவை பெற வேண்டும் என்று லேப்டாப்பை கொடுத்து உலகளவில் நம்முடைய தமிழக மக்கள் சிறந்த கணினி அறிவை பெறுவதற்கு உலகளவில் இந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதுக்காக உன்னை அப்பா படுத்துறது என்ன திட்டம் நீ கொண்டு வந்துட்ட? இங்க பாத்தீங்கன்னா ஒரு நீங்க கிராமப்புறத்துல இங்கிருந்து ஊராட்சி மன்ற தலைவர் அப்ரூவலுக்கு போகணும்னா இன்னைக்கு முதல்ல பாத்தீங்கன்னா 500 ரூபாய் கட்டினா போதும். இன்னைக்கு 50,000 ரூபாய் செலவாகத்தான் வீட்டுக்கு அப்ரூவல் வாங்க முடியும். வீட்டு வரி இன்னைக்கு 500 வந்து 5000 ரூபாய் வந்து விட்டார்கள். இங்க அவர் சோப்பன சொல்லும் போது இந்த சிமெண்ட் விலை உயர்வு, கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வு. ஆனால் இவர்கள் அதுக்கு மாற்றாக எங்கு பார்த்தாலும் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அந்த 1000 ரூபாய் எங்கிருந்து வாங்குறாங்க? டாஸ்மாக விலை ஏற்றி ஆண்களிடம் வாங்கி அந்த பெண்களுக்கு அந்த திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பகுதியிலே பார்த்தீங்கன்னா இருக்கின்ற விசைத்தறிகள் சிறு தொழில்கள் இருக்கிறது. ஆனால் அந்த தொழிலுக்கெல்லாம் மின்கட்டணத்தை உயர்த்தி அந்த தொழிலெல்லாம் செய்ய முடியாத சூழ்நிலை அந்த தொழிலதிபருக்கு இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழக முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு சென்று அங்கிருக்கின்ற பெரிய பெரிய முதலாளிகள் அழைத்து வந்து அவர் இலவசமாக இடத்தை கொடுத்து இலவசமாக மின்சாரத்தை கொடுத்து அவர்களை காப்பாற்றுகிறார்கள். இங்கிருக்கின்ற தொழிலதிபர்களை நீங்கள் காப்பாற்ற வக்கில்லாத இந்த முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்ற நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இங்கு பார்த்தாலும் கள்ளச்சாராயம் இது 2 நாளைக்கு முன்னால நமது சூலூர் பகுதியில சூலூர் பேரூராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் கும்பாபிஷேக விழா நடந்தது. அங்க இருக்கின்ற பொதுமக்கள் எல்லாம் அதுக்கு அன்னதானம் போட வேண்டும் என்று பக்கத்து காட்டுக்காக செட்டு போடக்கூட சொல்லிக்கிறார். அவர் உண்மையாகவே அன்னதானத்தை செட்டு போட நினைச்சிட்டாங்க. இரவோடு இரவாக திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர்கள் இரவோடு இரவாக சாராய கடை ஆரம்பிச்சிட்டாங்க. 12 மணிக்கு பிராந்தி கடையை திறந்த அரசு கையாளாத திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசு என்பதை நேரத்தில் நான் குறிக்கொள்ள நடைபெறுகிறேன். அவர் இங்கிருந்த தாய்மார்கள் படிக்கிறது வந்து கிட்டத்தட்ட 50 வீடுகள் இருக்குது, தொழிற்சாலை இருக்குது, பக்கத்தில் நம்ம RVS கல்லூரி இருக்குது. அவர்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர்கள் சொல்லி சென்று விட்டு எங்கேயுமே அந்த வேலை நடக்கல. உடனடியாக நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர், நகர கழக செயலாளர், நம்முடைய மதிப்பு ஒரே 2 நாட்களில் அந்த கடையை நீங்கள் அப்புறப்படுத்த விட்டால் கண்டிப்பாக நாங்கள் பொதுமக்களை திரட்டி சாராய செய்வோம் என்று கூறியவுடன் 2 நாட்களில் அந்த கடை அகற்றப்பட்டது என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக் சொல்லிக்கொண்ட கடைபிடிக்கின்றேன். நம்முடைய இயக்கத்தை பொறுத்தவரையில் மக்களுக்காக நான் புரட்சித் தலைவர் அவர்கள் கூறியது போல மக்கள் என்ன திட்டங்கள் விரும்புகிறார்களோ அந்த திட்டத்தை செய்வதுதான் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடைபிடிக்கின்றேன். இப்பொழுது கல்லூரிக்கு மாணவர் சென்றால் கஞ்சா குடிக்காம சாராயம் குடிக்காம நல்ல முறையில் வீடு திரும்பி வந்தாலே போதும் என்று நினைக்கக்கூடிய ஆட்சியாக இந்த ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. தெல்ல தெளிவாக தோமசன் சொன்னார, எங்கெங்க கள்ளச்சாராயம் இருக்கிறது என்று பல திட்டங்கள் நம்முடைய மாணவ செல்வங்களும் இங்கே இருக்கின்ற தாய்மார்களுடைய அவல நிலையை கூறினார்களே. இருக்கின்ற நம்முடைய அண்ணா யூனிவர்சிட்டி என்பது எல்லோருமே அற்புதமாக படிக்கின்ற மாணவர்கள் படிக்கின்ற யூனிவர்சிட்டியிலேயே அங்கே இருக்கின்ற பெண்ணுக்கு பாலியல் பலாத்காரம். ஆனால் இதுவரை உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்காமல் இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. நம்ம அருகில் இருக்கின்ற பல்லடத்து பாதையில் 3 பேர் வெட்டி கொல்லப்பட்டார்கள். இன்றையும் இதுவரை இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க அரசாங்கம் முதலமைச்சர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்று கேட்டால் போலீஸ் துறையை வைத்திருப்பவர் தமிழகத்துடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அந்த துறையை வைத்துக் கொண்டே இங்கே இருக்கின்ற தினமும் நடக்கின்ற இந்த அவல ஆட்சி, அவர் இருக்கின்ற குற்றவாளியை கண்டுபிடிக்காமல் இருக்கின்ற ஸ்டாலின் அரசு நம்மளுக்கு வேண்டுமா என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே வீரப்பனையே வீழ்த்தியவர் நம்முடைய புரட்சித் தலைவி அம்மார்கள் சொன்னாங்க. வீரப்பனை யாருமே தொட முடியாது சொன்னாங்க. ஆனால் ஒரே மாதிரி வீரப்பனை வீழ்த்திய வீர மங்கையாக நமக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்தவர் புரட்சித் தலைவி அம்மார்கள். அதற்கு பின்னால் அந்த எடப்பாடி அவர்கள் பொறுப்பேற்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கொண்ட திட்டங்களையும் புரட்சித் தலைவர் அம்மாவை கொண்ட திட்டங்களையும் அழிவில்லாமல் நமக்கெல்லாம் கொடுத்து கடந்த 4 ஆண்டுகள் எத்தனையோ எதிர்ப்பு வந்தாலும் கூட மக்கள் விரும்புகிற திட்டத்தை கொண்டு வந்து சேர்த்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள். அவர் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லை. அப்ப பார்த்து ஏதாவது மின்கட்டண உயர்வா, சொத்து வரி உயர்வா, அல்லது கட்டுமான பொருட்களுடைய விலை உயர்வா, அல்லது இருக்கின்ற பள்ளி குழந்தைகளுக்கு ஏதாவது பாலியல் வன்கொடுமை நடந்ததா, கல்லூரி மாணவர்கள் ஏதாவது கஞ்சா குடிச்சாங்களா, எதுவுமே இல்லாமல் ஏதாவது மக்கள் விரோத திட்டம் வந்தால் உடனடியாக அவர் நேரடியாக சென்று ஒரு எளிய முதலமைச்சர், நாம் யாரு வேணாலும் போடலாம், இது ஒன்றிய செயலர் வேண்டியதில்லை, சட்டமன்ற உறுப்பினர் வேண்டியதில்லை, நீங்க நேரடியாக சென்று சொன்னால் உடனடியாக திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு எளிய தொண்டனாக இருந்து முதலமைச்சராகின்ற முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள். அவர் ஆட்சி காலத்தில் தான் நம்முடைய அண்ணன் SP Velumani அவர்கள் கொங்கு மண்டலத்தில் 50 ஆண்டு இல்லாத வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்த்த பெருமை அண்ணன் SP Velumani அவர்கள் சார்.
அவர் நம்முடைய பகுதி கண்ட ஒரு பொக்கிஷம். எங்கு பார்த்தாலும் தார் சாலைகள், காங்கிரஸ் சாலைகள், பசு வீடுகள், அதே போல நொய்யல் புனரமைப்பு, அதே போல இங்க இருக்கின்ற அவிநாசி அத்தனூர் திட்டம் 1675 கோடி, பல பாலங்கள், மேம்பாலங்கள் என்று நம்முடைய கோவையே ஒரு புதிய நகரமாக, நம்முடைய இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமல்ல உலகளவில் ஒரு மாபெரும் நகரமாக மாற்றி காட்டியவர் அண்ணன் SP Velumani அவர்கள் என்பதை நேரத்தில் நாம் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இதுபோல தலைவர் இருக்கின்ற இயக்கத்தில் நாம் இருக்க வேண்டுமா? அல்லாத கஞ்சா விற்கின்ற இயக்கம் வேண்டுமா? மாணவர்களுடைய வாழ்க்கை கெடுக்கின்ற இயக்கம் வேண்டுமா? அல்லது இங்க இருக்கின்ற பெண்கள் கற்பழிக்கின்ற இயக்கம் வேண்டுமா என்பதை நாம் ஒரு நாள் சிந்தித்து பார்த்து வருகின்ற 2026 மீண்டும் புரட்சித் தலைவர் ஆட்சி, புரட்சித்தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடி தலைமையில் மலர்வதற்கு அம்மாவுடைய 77வது பிறந்தநாள் விழாவில் நாம் வராமல் சூழல் ஏற்று இன்னும் ஒரே ஆண்டில் மீண்டும் ஆட்சி மாற்றம் வரப்போகிறது. இவர்கள் செய்த குற்றங்கள் எல்லாம் மீண்டும் தண்டனை அறிவிப்பார்கள் என்று இந்த புரட்சித் தலைவர் அவருடைய திருவுருவ செலுக்கும் என்று நாம் அனைவரும் சூழல் ஏற்று வருகின்ற ஒரு ஆண்டில் இருக்கின்ற தாய்மார்கள், பெரியவர்களும், பொறுப்பாளர்களும் அனைவரும் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டும். ஏனென்றால் புரட்சி தாய் காலம் என்றால் கிட்டத்தட்ட 1.5 கோடி பேர் பச்சைகள் கையெழுத்து போட்டான். பச்சைகள் போது பார்த்தீங்கன்னா பெரிய ஆபீசர், எம்ஏ மேல படிச்ச ரிஜெக்டட் ஆபீசர் தான் பச்சைகள் கையெழுத்து போட முடியும். ஆனால் படிக்காத சுப்பனும் குப்பனும் என்னை போல கல்சாவையில பச்சைகளை கையெழுத்து போட வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தவர் அம்மா அவர்கள். அந்த அளவுக்கு 1.5 கோடி பேர் உலகளவில் எங்கேயுமே இல்லை. அந்த அளவு சாதனை படைத்தவர் புரட்சி தாய் அம்மா அவர்கள். அதுபோல மீண்டும் அம்மாவுடைய திட்டங்கள் தமிழகத்தில் வருவதற்கு, புரட்சித்தலைவருடைய ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் வருவதற்கு, ஒரு ஏழை விவசாயிகள் ஆட்சி தமிழகத்திலே வருவதற்கு, பெண்களுக்கு பாதுகாப்பான தமிழகத்திலே வருவதற்கு, மீண்டும் கல்வித்துறையிலே நம்முடைய தமிழகம் சிறந்து விளங்க ஒரு மாநிலமாக தமிழகத்திலே வருவதற்கு, மீண்டும் இருக்கிற தொழிற்சாலைகள் புத்துணர்வு ஏறக்கூடிய ஆட்சி தமிழகத்திலே வருவதற்கு நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நம்முடைய வெற்றி சின்னமாக இரட்டை சின்னத்துக்கு பாடுபட்டு மீண்டும் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக கொண்டு வருவதற்கு இந்த இனிய பிறந்தநாள் விழாவிலே சூழலை ஏற்போம் ஏற்போம் என்று கூறி ஒரே நாளில் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும், அதேபோல செந்தியமானத்துடைய பொறுப்பாளர்கள், வடக்கு ஒன்றியத்தினுடைய ஆற்றல் பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர கழகத்துடைய பொறுப்பாளர்கள், அதே போல பேரூராட்சி கழகத்துடைய பொறுப்பாளர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், ஐடி பொறுப்பாளர்கள் ஒன்றிணைந்து அற்புதமான விழாவை ஏற்பாடு செய்து உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் உரித்தாக்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக நம்முடைய மாண்புமிகு அம்மாவுடைய 77வது பிறந்தநாளை முன்னிட்டு நம்முடைய ராவத்தூர் இருகூர் பேரூராட்சியில் இருக்கிற அங்கன்வாடிகளுக்கு கேஸ் அடுப்பு மற்றும் குக்கர் பேன்.
தெற்கொண்டு செயலாளர் குமரவேல் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த பிபி கந்தவேல் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் உணவு இருக்குதுங்க, மறக்காம சாப்பிட்டு போயிடணும். நீங்க வர்றது அனைவருக்குமே உணவு இருக்குதுங்க, எல்லாரும் சாப்பிட்டு போயிடணும். மற்றும் நீலம்பூர்லேருந்து என்னோட வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும்.
ஊரு அங்கதான் ஆரம்பிக்க படிக்கலாம் சொல்லிட்டு அவர்கிட்ட மதன் பேசுகிறாரு அப்படின்னு நான் தான் பேச சொன்னேன். நல்ல மனுஷனப்பா, நம்மோட தொடர்பு நல்லா இருக்குது. அந்த பாப்பாளுக்கு அந்த அதை அதுக்கு கொடுங்க. சாமியை பிடிச்சிக்கோ. ஆ ரைட் ரைட், போ போ. கொஞ்சம் அப்படியே வழி விட்டுருங்க. வாங்க.
வாங்க, கொடுக்காட்டாதீங்க, வாங்கிக்காரங்க. போதும் போதும், அது போதும்.
அடமூடு வாங்கிட்டு போங்க.
வா கருப்பே, போய் ஊத்துனா ஊத்துனா பார்த்து ஊத்துங்க.
இன்னொன்று வச்சிடலாம்.
கிளம்புடுங்க.